ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். Olympic ல ஒரு இடத்த கூட விட்டு வைக்கலங்க.
France
எல்லா இடத்தையும் அழகுபடுத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இது
இது ஒரு Railway station தான். இங்கே பாருங்க, அழகா நீல கலர்ல தண்ணி போட்டு வச்சிருக்காங்க.
France
பிரான்ஸ்னாவே பொதுவா ப்ளூ கலர் தான் சொல்லுவாங்க. அதனால தான் இங்க ப்ளூ கலர் தண்ணி போட்டு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்க பாருங்க, எல்லா கலர்லயும் பூ மாதிரி செஞ்சு அது பிரெஞ்சு ஃபிளாக் கலர்லயே செஞ்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்த ரெட்டும் ஒயிட்டும் நேச்சுரல், ஆனா அந்த ப்ளூ வந்து நேச்சுரல் கிடையாது, ஏதோ கலர் பொடி மாதிரி தூவி விட்டுருக்காங்க. இது போலதான் நிறைய இடத்துல இந்த மாதிரி ஊரே களை கட்டுதுன்னா பாத்துக்கோங்களேன். இன்னும் அடுத்தடுத்த வீடியோல என்னென்ன எப்படி எப்படி செஞ்சிருக்காங்கன்னு உங்களுக்கு காமிச்சிட்டே இருக்கேன். இதுல Olympic நம்ம பார்க்க ஆசைப்பட்டா அந்த டிக்கெட் விலையே அவ்வளவு விலை அதிகமா விற்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பஸ் டிக்கெட்டு, ட்ரெயின் டிக்கெட்டு எல்லாத்தையும் ரேட்டு ரொம்ப ஜாஸ்தியாக்கிட்டாங்க. இதனால எங்கேயாவது போறது கூட நம்மளுக்கு ரொம்ப பயமா இருக்கு, என்னடா அது இவ்வளோ விலை ஜாஸ்தியா இருக்கேன்னு சொல்லிட்டு. ஆனா Olympic முடிஞ்ச உடனே இந்த ரேட்லாம் நார்மல் ஆயிடும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் நிம்மதி நம்மளுக்கு. நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட அன்பையும் ஆதரவையும் நம்ம சேனலுக்கு கொடுங்க. பாய்.